எப்பா நீ வெளியே வா முதல்ல. அம்மைய பாருங்க, கூட்டம் கூட்டமா நிக்குதாவப்பா. எல்லாம் போச்சு கேவலம். இந்த வனஜாத்தை தான்ப்பா அந்த ஆளை அனுப்பி விட்டுருக்காவ. எதுக்கு வந்தான்னு தெரியல. நீ வெளியே வா, வந்து சண்டையே பாருப்பா.
சீ கேவலம் கெட்டு போவ. ஏ கண்ணு வேற வேலை இது இல்ல பாரு. அங்க வந்து சண்டையா பக்கத்துக்கு என்னவும் பண்ணட்டும், அடிக்காலுவளோ குத்துவாளுவளோ கொள்ளுகாலுவளோ நான் இடைக்க போக மாட்டேன்ப்பா.
அப்ப நீ இப்படியே நில்லு, உனக்கு தான் அம்மைய பத்தி தெரியுமில்ல. எப்படியும் பெரிய பிரச்சனை ஆயிரும். ஒழுங்கா வந்து அம்மையை காப்பாத்திட்டு போயிரு.
பொம்பளைலுவோ கூட்டத்துக்கு நடுவுல நான் அங்கன வந்து நின்னா நல்லா இருக்குமா கண்ணு? இவள்கிட்ட நான் சொல்லியாச்சு, சரி என்ன இளவும் செஞ்சுட்டு போறான் அவன்னு. இந்த வனஜெல்லாம் ஒரு மனுஷியா, இந்த தெருவில் உள்ளவளெல்லாம் ஒரு மனுஷியலா? இவ்வளோக்கிட்ட எல்லாம் சண்டை போட்ட நாத்தி போடுவாளுவோ, கெட்ட கெட்ட வார்த்தையில அறுத்து கிழிச்சு போடுவாளுவோ. அவரை கிழிச்சாலும் பரவாயில்ல, கம்பு கட்டுன்னு மண்டையை தூக்கி போட்டு பொழந்துருவாளுவோ. எத்தனை தடவை உங்க ஆத்தாக்கறி வாங்கியிருக்கா, கொஞ்சமாவது உணர்ந்துட்டு என்னவும் பண்ணட்டும், நான் போக மாட்டேன். அத்தை வீட்டுல தங்கச்சி இருக்கா, மொத விஷயம் நீ அவளை வீட்டுக்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிரு.
ம் சரி சரி, நீ இங்கே இரு. ஏதாவது ஒண்ணு நான் சத்தம் கொடுக்க நீ வெளியே வந்துரு. கொடக்கா பருவ கதவை பூட்டிக்கிட்டு உள்ளுக்கிய என் வனசா அறிவு கட்டவ இவள உங்க மோரையும் மூஞ்சையும் பாரு. வாட்டி நீ முதல்ல எவனா அனுப்பிவிட்டு என் வீட்டுல வியாவு பக்கம் வந்திருக்க நீ?
வேவு பக்கம் வந்தாலோ இல்லை ஜாவ பக்கம் வந்தாலோ சவத்து முடி வெளியே வாராளா பாரு. இதுல இருந்தே தெரியவில்லை இவதான் தப்பு செஞ்சான்னு. மனசாவா மனசா.
ஏக்கா இப்படியே பாத்துக்கிட்டு இருந்தா சரியாவது, வீட்டு கதவை உடைச்சு உள்ள போவோம்.
யாரு வேணும்?
ஆ கூட மேல கூட வச்சு கூடலூர் போனா வேணா, கூட கொஞ்சம் நானும் வரேன், கூட்டிக்கிட்டு போனா என்ன? யாரு வேணும்னா யாரு வேணும்? ஏட்டி இது எவரட்டி அனுப்பி விட்டுருக்கா மூதி? ஏட்டி நீ தான் அனுப்புனு தெரியும். இங்க அன்னைக்காவது மாட்டுக்கான தூக்கி மூஞ்சில கேட்க உண்மை மட்டும் வெளியே வரட்டும், நாய் வெளியே மோரையில கேட்க முடியும். யாரு டீவ?
ஏன் பிள்ளை இவிய எதுக்கு சண்டை போடுதாவ?
எனக்கு எங்க தெரியும், நானும் உம்மா கூட தானே நின்னு பார்த்தேன். பாருங்க, ஏதாவது தகவல் தெரிஞ்சு எனட்டையும் சொல்லுங்க. அவ்வளவு சண்டை போட்டு நிக்காலும் அவ்வளவு கிட்ட போய் நான் கேட்க முடியுமா எதுக்குன்னு?
ஐயே அப்படியா? இல்ல மக்கா, ஏதாவது தகவல் தெரிஞ்சு பார்த்துட்டு இருக்கியன்னு நினைச்சேன். சரி ரெண்டு பேரும் வாய பொளந்து பாப்போம்.
வீட்டுல வம்பு பண்ணணும்னே வந்திருக்குதேலா, போலீஸ கூட்டுருவேன், மரியாதைக்கு வீட்டை விட்டு வெளியே போங்க. போலீஸா? போலீஸ் உன் சொந்தக்காரராட்டி? ஆ போலீஸாம்ல, போலீஸ் பயம் காட்டிட்டு கிடக்கியாங்கோ. சரத்குமார் பேரு சின்ன கவுண்டரு, போலீஸ் வந்தா என்ன கவுண்டரு?
ஆச்சி ஒழுங்கா புரிய மாதிரி பேசி சண்டையை போடுங்க. முத இவ யார் தள்ளுங்க. ஏவோ நீ நீ யாருன்னு சொல்லு, இல்லைன்னு வையும்.
சொல்லுங்க எவ்வளவு நீ? இருங்க, எனக்கு யாரு என்னன்னு தெரியாது. தேவையில்லாம வீட்டு முன்னாடி வந்து இன்னும் வம்பு கட்டாதிய பாத்துக்கோங்க.
ஏக்கா என்னாச்சுக்கா? ஏக்கா
பெரிய பிரச்சனையா ஓடிட்டு இருக்குக்கா.
வள்ளி
நீ எதுக்கு என்ன பார்த்து முறைக்க? எக்க அண்ணா இருக்கான், திருட வந்தவன்.
ஏடி திருட வந்தவன சொல்லலட்டி, பொம்பளையாட்டி நீ. லட்சுமிக்கு என்ன இருக்குட்டி போன போட்டா? என் வீட்ல வந்து உயிரை வாங்குதா. வாரத்தை கிழிச்சிருவ மட்டி வள்ளி ஒண்ணு.
ஐயையே எக்கா, நான் மாத்தி உனக்கு பதிலா அவளுக்கு அடிச்சிட்டேன்.
மாத்து போட்டி பொம்பளையாட்டி நீங்கெல்லாம். என்கிட்ட வந்து காலையிலேயே சண்டைக்கு வர இருக்கு அவளுக்கு இத முடிச்சிட்டு. என்னட்டி முறைக்க நீ? என்னட்டி முறைக்க? வீட்டுக்குள்ள ஆள் அனுப்பிட்டுட்டு நீ என்னையவே முறைக்கியா? இங்க குத்துன்னு வைக்க மூக்கு தெரிச்சு அங்க போயிரும்.
குத்துடி எட்டி குத்து எட்டி, நீ நல்ல சொரத்தின்னு இருக்கியா, நான் நல்ல சொரத்தின்னு இருக்கேன்னு பாப்பா. நீ குத்துட்டி, நான் அனுப்பலங்க இல்ல எவம்ல நீ எதுக்குல என்ன சொன்ன? வேணும் குத்துட்டி பத்து நாள் நம்ம கிட்ட நெஞ்சு நிமித்திட்டு வர. இங்க எட்டி பத்து நாள் இவனை புடி, நான் அவ கொண்ட முடியும் யாரு தெரியும்.
ஐயோ எல்லாரும் என்ன மன்னிச்சு என்ன விட்டுருங்க.
இது யாரு கூப்பிடுதா? யாருட்டி? யாரு வேணும்? ஐயையே எடி மோரு வேண்டாம், நாளைக்கு வாங்க. மோருக்கு பால் புடிச்சது இருக்கு, அதை போட்டு கடைஞ்சி வச்சிருவேன். மோரு வேண்டாம். என்னது லட்சுமியா? ஐயையே என் மருமவ என்ன செஞ்சா? என் பியாதி இருப்ப என்னத்தையும் பண்ணிட்டு போயிட்டா போல இருக்க. எம்மாடி இவகிட்ட எவனால கிடந்து ஆட முடியும்? என் லட்சுமி வீட்டுல ஆள் இல்ல, வெளியே போ. ஆள் இல்லாத வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கியா? வீட்டுல ஆள் இல்ல போங்க.
இப்படி நடந்தா டென்ஷன் குறையும்னு சொன்னாவ நடக்க நடக்க கால் வலி வந்து டென்ஷன் கூடலாம் செய்யுவே. காலையிலே எங்க போயிருக்கான்னு தெரியல. இட்லியும் சாம்பார் அவிச்சு வையின்னு சொல்லியிருக்கேன், ஆளு ஓடிட்டா. வரட்டு இன்னைக்கு இருக்கு. இது கீதா மாப்பிள தானே? யா யா கீதாக்க மாப்பிள பாரின் பரமசிவம் நில்லுவாய். யார் இது? என்னய்யா பொம்பளை வச்சிருக்க வீட்டுக்குள்ள பொம்பளையா? அவளோ ஃப்ரெண்டு மாருவ போன் அடிச்சு ராத்திரி பேசுறதுக்கு நானா கிடைச்சனா? எனக்கு வருது போனு. இங்க குடும்பம் கெட்டு போயிரும். யாருமே நீ சும்மா பட்டுக்கிட்டு வாக்கிங் வரவன்ட்ட வந்து நின்னு பேசிட்டு இருக்க. போமாங்கிட்டு. காது கொடுத்து கேட்காத பறிச்சு எல்லாம்
எல்லாவனும் அப்படிதான் இருக்கானுவ. இனி உங்க எல்லாருக்கும் நான் வச்சுக்கிடுவேன். நம்ம கிட்ட வம்புக்குன்னே வராளுவல. முதல்ல பொண்டாட்டி மாறுவா, இப்ப புருஷன் மாறுவானும் வரானுவா. இவளோட எண்ணெய் சட்டியில போட்டு வறுத்தாதான் என் மனசாரும்.
ஏட்டி எடுக்காளவள
ஐயையோ ஐயையோ, எம்மா என் முடிய புடிச்சு கொல்லுதே. எம்மா ஐயையோ, ஏடி ஏவாட்டி அதை அடிக்குது. ஏடி கையை உடைச்சு போட என்ன கட்டி எல்லாரும்.
என் பியாஜி எடுப்பா. ஏட்டி வள்ளி, நீ அவனுக்கு கால் பிடிச்சிட்டு மண்டையில வாரத்துக்கு தட்டி தட்டி இவனை கொல்லுடி.
ஏக்கா சண்டை போடுறவெல்லாம் சமாதானப்படுத்த போக்கா. சீ, இவளுவ இன்னைக்கு சண்டை போட்டுட்டு நாளைக்கு ஒன்னா மண்ணா கலப்பாளுவா. இவ்வளவு சண்டையில மனுஷன் போவானா? பேசாம இங்கே இருந்து வேடிக்கை பாரு.
என்ன அடி அடிக்காளுவா பொம்பளைலுவா எப்பப்பா சீச்சி.
ஏன்னா எங்கில இல்ல
ஏ பத்திராளி, என் ஃப்ரெண்டையே நீ அடிக்கியாட்டி? எவ்வளவு தைரியம் ராஸ்கல் உங்களுக்கு.
ஏ பாவி மக்க, அட பாவியோல, இது என்னத்த நாடகம் நடத்திட்டு கிடக்காலும் இந்த பொட்டச்சியோ. ஐ, இது எவக்கு ப- ப- பத்திராளி எவக்கு இவள
ஏடி ஏடி, என் முடி மொத்தத்தையும் புடிச்சு வச்சிருக்காச்சி வனஜா. ஏடி ஏடி கையை எடு. என் வனஜ பியாதியில போ, பியாதி எடுப்ப நாசமத்து பண்ணவள கையை எடி. ஏக்கா வனஜாக்கா ஊட்டுக்கா. ஐயா ஐயா ஏக்கா.
இவளுவல
ஐயோ ஐயோ ஐயோ, வள்ளி ஏடி விடுடி. ஐயோ நான் என்ன செஞ்சேன்? ஐயோ நான் சண்டையை சமாதானப்படுத்த செஞ்சேன். ஏ வள்ளி என்ன விடு. ஐயோ எம்மா
வள்ளி விட்டுறாதட்டி அவளை மனசாக்கு மண்டையா பிடிச்சி தூக்கி வீசுது.
ஐயோ பாட்டி, நீங்க கொஞ்சம் எந்திங்க பாட்டி, இப்படி மேல வந்து கிடக்குதேல. ஏன் பாட்டி, வயசுதான் ஆகுது, ஆள் கணம் குறையலையா பாட்டி, என்ன கணமா இருக்குது, இறங்குங்க. இருட்டி வனஜா உனக்கு இருக்கு.
எம்மா, இதெல்லாம் எனக்கு பார்க்கவே கழியல. இவ இந்த அட்டி போட்டுட்டு கிடக்க தெருவில் நின்னுக்கிட்டு எம்மா.
கொஞ்சம் இரு, இப்ப வாரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னைய தூக்கி போட்டு கொல்லுது. ஐயோ
எம்மா, ஏ வள்ளி.
எல்லாவளும் அங்க உஷாராயிட்டாலுவோ, இதை விட்டா நல்ல சான்ஸ் கிடைக்காது, எப்படியாவது ஓடி உள்ளிட்டு இருந்து தப்பிச்சிருவோம். எம்மா என்ன பாடுபடுத்துகளுவோ ராத்திரியில இருந்து. மயங்கிட்டாள் அந்த அக்கா கடக்கா பியாதி எடுப்ப எல்லாம் ஒன்னாலதான் வந்து ஒரு நாள் இருக்கும் உனக்கு.
ஐயோ கடவுளே.
ஏடி மனசா பாய் சி you. பாப்பானா அடுத்த ஜென்மத்துல செத்துருட்டு நீ. எம்மா மனசாக்கு சுவாலி முடிஞ்சு. அப்படிதான் முட்டி வள்ளி, எவளையும் பார்த்துட்டு கூட தூக்கி வீசிக்கிட்டு வேட்டா இருக்கணும். என்ன அடி அடிக்க வழி காட்டி வந்துடாளி.
ஆமாச்சி, என்ன வலி வலிக்கு முடிய புடிச்சு இறுக்கி வச்சுட்டாச்சி. எத்தனை பேர் வேடிக்கை பார்க்காளுவோ, எவ்வளவு ஒருத்தி நியாயம் பேசாளோ. சவத்து முடியும்.
பக்கத்துல தெருவுல எல்லாரும் அப்படிதான். அந்த சோக்கர் பையில எப்படி களவாண்டி எங்கிட்டு ஓடிட்டானா? கையில மாட்டின தெரிஞ்சு வாட்டான். பத்தியாட்டி மனசாதான் மட்டும் காரணம். அந்த சிறுக்கி வாழவனை அனுப்பி விட்டுருக்கான். இருக்கட்டும் அவளுக்கு, அவ போயிட்டு வரவ வந்தவர இருக்கு.
அவ இனி வரமாட்டாச்சி, அடிச்சாட்டில பறந்து எங்கேயோ கிடப்பா.
ஏக்கா ஏக்கா, ரொம்ப நேரமா இப்படியே இருக்க, எந்திக்கா. யாச்சி, வனஜாக்கு ஃப்ரெண்டுக்கு என்னாச்சுன்னு பாருங்க, செத்துட்டு போயிட்டாளோ? ஏக்கா, அவளுக்கு உயிர் இருக்கவே மயங்கிட்டா போல அப்படியே இருக்காக்கா.
மயங்குனா மயங்குதா எக்கா, இவ தான்க்கா அவன்கிட்ட பேசிட்டு இருந்தா, இவளால தான்க்கா அவன் வந்திருப்பான். எல்லாவளும் கூட்டு கல்லியோ, பேசாம இருக்க இவ கடப்பா முழிக்கட்டு. இவளையும் வடசாவையும் சேர்த்து கெட்டி வச்சு கொல்லு கொல்லுன்னு கொல்லணும்.
ஏங்க, என்னை எப்படி அடிச்சா பார்த்தேல, அங்க முடிய பிடிச்சு இழுத்து வச்சிருந்தாங்க.
முடிய இழுத்து வச்சது உனக்கு கவலை. ஏட்டி இந்த வள்ளி ரெண்டு பேரையும் அங்கே எங்கேன்னு தூக்கி போட்டு ரெண்டு மயக்க நிலையில கிடக்குது. ஏ குழப்பலி ஏக்கலான் இருக்கியா? அவன் வந்தா என்னத்தையும் களவாங்கக்கு வந்தான். சரி இப்ப களவாங்கல இல்ல, அவனை கண்டுபிடிச்சாச்சு, ஓட விட்டாச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த வேண்டா வெறுப்பு சண்டை? ஆ இங்க இரு பத்திராளி, எனக்கு தெரியாது இவ்வளவு ரெண்டு பேர்களுக்கு என்ன ஆனாலும் நான் பொறுப்பு கிடையாது. நீயே பாத்துக்க இவ்வளவு வச்சுக்கிட்டு.
ஏங்க, உங்களுக்கு நாங்க அடி வாங்கி கிடக்கிறது கவலை கிடையாது, இவ்வளவு ரெண்டு பேரும் மயங்கி கிடக்கிறத கவலை, அப்படிதானே?
வாயில என்னத்தையும் கேட்டுருப்ப, மரியாதைக்கு வீட்டுக்கு வந்துரு.
கொஞ்சமாவது அக்கறை இருக்கு. அவர் அவர் போக்குல போறாரு, பொண்டாட்டி தானே அடி வாங்கினான்னு ஒரு கவலை இருக்குவா. ஓடிட்டானக்கா கல்லே.
ஏடி நீங்களாம் எனக்கு வாய்க்குள்ள வந்து கிடக்கையா, வீட்டுக்கு வாங்கட்டி. வந்துருவாள்வா, எவன் வீட்டுல சண்டை விழுந்தா ஒளிஞ்சு ஒட்டி பார்க்கறது. வாங்கட்டியா
சும்மா தானே இருக்கான்.
வே, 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 வே.
ஐயோ அக்கா, போலீஸ் வருது, எல்லாரும் வீட்டுக்குள்ள போங்க. போலீஸ் போலீஸ், ஐயோ போலீஸ் வருவாங்களா, ஓடுங்க எல்லாரும் போலீஸ். ஐயோ யாச்சி யாச்சி, போலீஸ் வருது, சண்டை போட்டது யாரோ சொல்லிருப்பேன்னு நினைக்கேன். ஓடுங்க எல்லாரும். என் வள்ளி, என் கீதா, ஆளாளுக்கு ஓடுங்க.
என்னக்கா நீங்க இந்த நேரத்துல போய் எங்க ஓடுறதுக்குண்ணா?
அட பியாயர் பிள்ளை இவன் இங்கே மயக்கம் போட்டு கிடக்கா. சவ கடந்தா கடந்துட்டு போறா. ஐயா பத்து நாள் எப்படி மெதுவா வாங்கிட்டு இழுத்து இழுத்து ஓட வேண்டியா இருக்கும். எப்படி மெதுவா போ.
வே, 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 வே.
இவன் என்ன வாட்டம் ஓடுவாள, வீட்டையும் தாண்டிலாம் போறாளுவா.
ஏக்கா யாச்சி, அது போலீஸ் வண்டி இல்ல, ஆம்புலன்ஸ். கொல்லாம் ஆம்புலன்ஸ்.
ஏன் ஆம்புலன்ஸுக்கா இவ்வளோ இது பண்ணியா? பியாய் எடுப்பல ஓட கழிலன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு வாடுவாளுவா. இவளை நம்பி நான் ராத்திரி முழுக்க கல்லணை கைவசம் வச்சு பிடிச்சி வச்சுக்கிட்டு கடந்திருக்கேன். சவத்து முடியா அவளோட பார்த்து ஓடதுக்கு தான் இருக்காளுவா. போறாளுவா பார்க்கறதாளுவா. ஏட்டி அது போலீஸ் வண்டி இல்லாட்டி ஆம்புலன்ஸ்.